என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உங்களுக்கு நானே நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரிகள் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது என்று சொன்னவரே, உமது பிரசன்னத்தால் எம்மை உமது கரம் பிடித்து வழி நடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உங்களுக்கு நானே நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரிகள் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது என்று சொன்னவரே, உமது பிரசன்னத்தால் எம்மை உமது கரம் பிடித்து வழி நடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.